அதிமுகவிலே இணைவாரா நமது டிடிவி தினகரன்? வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திலிருந்து நிறைய நபர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் புறம் அதிமுக தலைமைக்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய துரோகங்கள் செய்யக்கூடிய நபர்கள் என நினைத்ததன் காரணமாகத்தான் வெளியேற்றப்பட்டிருக்கார். அப்படி வெளியே போனதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தவர் தான் டிடிவி தினகரன் அவர்கள். டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்குமே அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். தற்சமயம் அவர்கள் பூரா மீண்டும் தாய் கழகமான அதிமுகவிலே இணைந்து கொண்டிருக்கிறார்கள். நமது தினகரனுடைய கூடாரம் என்பது கொஞ்சம் முக்கால்வாசி காலியாகிவிட்டது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவிலே மீண்டும் இணைய போகிறாரா டிடிவி தினகரன் என ஒரு தகவல் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. டிடி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகி மீண்டும் தாய் தங்களுடைய தாய் கழகமான அதிமுகவில் இணைந்து வருவது தமிழக அரசுடைய கவன அரசியலிலே கவனத்தை ஈர்த்து வருகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வகையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பு வகித்த மதுரை வடக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ஆர் சுரேஷ் அதிமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அதிமுகவின் அமைப்பு செயலாளரான ராஜன் செல்லப்பா முன்னிலையிலே அவர் கட்சியிலே மீண்டும் இணைந்திருக்கிறார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட பிளவின் போது டிடிவி தினகரன் தலைமைக்கு ஆதரவாக பிரிந்து சென்றவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைந்தாங்க. எனினும் சமீப காலமாக கட்சியில் எதிர்பார்த்து வளர்ச்சி என்பது இல்லாதாலும் அதிமுக வலுப்பெற்று வருவதாலும் பல நிர்வாகிகள் மீண்டும் தாய் கழகத்திற்கே திரும்பிட்டு வர்றாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். தொடர்ந்து நிர்வாகிகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி செல்வது குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஏற்கனவே தனது கருத்தை தெரிவித்திருந்தார். அவர்கள் இது குறித்து வெளிப்படையாக பேசுகையிலே விசுவாசம் இல்லாதவர்கள் மட்டுமே கட்சி மாறி செல்வார்கள் என சாடியிருந்தார். குறிப்பாக தென் மாவட்டங்களில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் பலர் அதிமுகவுக்கு திரும்புவதும் வரும் கால தேர்தல்களில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே நிலவும் வாக்கு வங்கியில் மாற்றம் ஏற்படுத்தக்கூடும் என தகவல் என்பது தற்போது உல இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதுலேயும் கூடுதலாக அதிமுகவுடன் கூட்டணி என்பது வைக்கப் போகிறாரா டிடிவி தினகரன் என ஒரு தகவலும் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் பாஜகவுடன் கூட்டணியில் கிடையாது, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை நான் கூட்டணியில் இருக்க மாட்டேன் என சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி அதிமுக கூட்டணியிலே பாஜக, அதாவது நமது டிடிவி தினகரன் இணைந்தாலும் ஒன்றுதான், இணையாமல் இருந்தாலும் ஒன்றுதான். நமது டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியிலோ அதிமுகவிலே இணைந்தால் அது அதிமுக தலைமைக்குத்தான் மிகப்பெரிய பேராபத்து அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்? டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய அரசியல்வாதி, மிகப்பெரிய அவர்களுக்கு எதிர்காலம் என்பது இருக்கிறது என கருதினால் ஏன் அவர்களுடன் கூட்டணியில் இணையவில்லை? அவர் ஏன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து கொண்டார் அப்படின்னால், இவர்களை நம்பினால் நம்முடைய அரசியல் வாழ்க்கையும் எதிர்காலமும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் என நினைத்ததன் காரணமாகத்தான் நமது செங்கோட்டையன் மாற்றுக் கட்சியில் இணைந்திருக்கிறார். அதே நிலைமைதான் தற்போது நீடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.